நான் வந்து வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா ஊடைமூட்டூர் சிறிய கிராமத்திலிருந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் டைரக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு போயிட்டு முதல் முறையாக இந்த கடமை என்ற திரைப்படத்தை இயக்கி வெளியிட்டிருக்கோம். இந்த படம் தமிழகம் முழுவதும் சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மூணாவது நாள் இந்த படம் வந்து நல்லா வெற்றி படமாக அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து தமிழக மக்கள் அனைவருக்கும் முதல் கண் நன்றி. மேலும் நான் சென்னைக்கு செல்ல காரணமாக இருந்த எங்க அப்பா அவர்களுக்கு மிக்க நன்றி. அவர்தான் என்னை 25-30 வருடங்களுக்கு முன்னாடி சினிமா துறையில் நீ சாதிக்க வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொண்டதன் பேரிலும் எனக்கும் அதன் மேல் ஆர்வம் வந்ததனால் நான் சென்னை சென்று இன்று முதல் படம் கடமை படத்தை வெற்றி படமாக இயக்கியுள்ளேன். அதற்கு என் அப்பாவிற்கும் நன்றி. மேலும் என் குடும்பத்தில் நாங்கள் 4 அண்ணன் தம்பிகள். என் தம்பிமார்கள் மூவரும் என்னுடன் நின்று தோளோடு தோள் கொடுத்து என் வெற்றிக்கு உதவினார்கள். அவர்களுக்கும் நன்றி. மேலும் என் தம்பி பிரபாகரன் நடித்துள்ளார், மோகிஷா ரக்ஷிகா நடித்துள்ளது, அப்பாவும் இந்த திரைப்படத்தில் நடித்துள்ளார். மிக்க மகிழ்ச்சி. மேலும் எங்கள் ஊர் மக்கள் அனைவரும் இந்த வெற்றி கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார்கள். அவர்களுக்கும் நன்றி. அவர் தம்பி பிரபாகரனுடன் உழைத்த விஷ்ணு மற்றும் நிதிஷ் மற்ற நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் இத்திரைப்படம் வெற்றி பெற மேலும் மேலும் மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம். என் பேர் வந்து சுக்ரன் சங்கர். நான் முதல் படமான கடமை திரைப்படத்தை இயக்கியிருக்கேன். இந்த படம் தமிழகம் முழுவதும் சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த படம் வெற்றி படமாக அமைஞ்சதில் சந்தோஷம். மக்கள் பேராதரவு கொடுத்துருக்காங்க, அதுக்கும் சந்தோஷம். மேலும் நான் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியை சார்ந்த ஊனைமோட்டூர் சிறு கிராமத்திலிருந்து சென்னைக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு இவ்வளோ நாள் செல்வா 4-5 டைரக்டர்கிட்ட நான் ஒர்க் பண்ணி இன்றைக்கி நான் முதல் படம் இயக்கியிருக்கேன். பல போராட்டங்களுக்கு இடையில இந்த படத்தை முதல் படமாக மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க, அதுக்கு முதல் நன்றி. மேலும் நான் வந்து ஒரு கூட்டு குடும்பத்தில் 4 அண்ணன் தம்பிங்க, ராமச்சந்திரன், உதயகுமார், பிரபாகரன் சொல்லிட்டு அவங்க கூட்டு குடும்பத்தில் பிறந்து என் தம்பிங்கெல்லாம் வந்து எனக்கு சப்போர்ட்டாக நின்னாங்க. அவங்களும் சப்போர்ட்டாக நின்னால தான் நான் திரைப்படத்துறையில் நிலைச்சு நிற்க முடிஞ்சுது. அவங்களுக்கும் நன்றி. மேலும் எங்கள் அப்பா தான் வந்து நான் வந்து 14 வயசு இருக்கும்போது நீ திரைப்படத்துறையில் வந்து வெற்றி பெற்று வரணும், ஏன்னா நான் சென்னைக்கு போய் பார்த்தேன், நான் ஒரே பையன், என்னால் வர முடியல, நீ கண்டிப்பாக ஜெயிச்சு வரணும் அப்படின்னு எங்கள் அப்பா எனக்கு 14 வயசில் சொன்னார். நான் இன்னைக்கு 48 வயசில் ஜெயிச்சு எங்கள் அப்பாவை வந்து நான் பெருமைப்படுத்தியிருக்கேன். இவர் தான் எங்கள் அப்பா. ஆமாம். மேலும் இந்த படம் வந்து ஒரு காவல்துறையை பற்றி ஒரு சிறப்பான படமாக எடுத்திருக்கேன். இந்த முத்துரங்கம் ஆர்ட்ஸ் காலேஜில் 93 to 96 college படித்தேன். அந்த காலேஜ் படிக்கும்போது 96ல் பாட்ஷா படம் ரிலீஸ் ஆகுது. ரஜினிகாந்த் முத்து ரஜினிகாந்த் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தேன். அப்போ நான் வந்து காலேஜ் படிக்கும்போது நண்பர்கள்லாம் கூப்பிட்டு வந்து 24 டைம் இதே தேட்டரில் நான் வந்து படம் பார்த்தேன், ரஜினிகாந்த் படத்தை. அந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளும் வந்து இது மாதிரி ஒரு பாட்ஷா மாதிரி ஒரு படத்தை எடுக்கணும், நம்மளும் திரைத்துறையில ஜெயிக்கணும் அப்படின்னு ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமாகி 96ல் வந்து இந்த இது வந்து அப்போ வந்து இப்போ குரல் தேட்டர், அப்போ வந்து ஆனந்தா ஜோதின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் அதான் 24 டைம் வந்து நண்பர்கள் கூப்பிட்டு வந்து பார்த்து அதன் பிறகு சென்னை போயிட்டு கஷ்டப்பட்டு பல போராட்டங்களுக்கு இடையில தான் நானும் டைரக்ட் பண்ணியிருக்கேன். இதே குரல் தேட்டரில் வந்து என் படம் நான் டைரக்ட் பண்ணி குறிப்பாக நான் கேரக்டர் நடித்த படத்தில் இன்னைக்கு அதே தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. அது எனக்கு மிக மகிழ்ச்சி. வணக்கம் சார். வணக்கம் சார்.
அப்படியே வருவோம்மா.
மாமா கொஞ்சம் சேர்ந்து மாமா.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படின்னா இருக்கு?
படம் சூப்பராக இருக்கு, நல்லா பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒன்று மாதிரியே தெரியல, அனுபவமாக பண்ண மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்குங்க?
படம் சூப்பரா இருக்கு.
மீண்டும் மீண்டும் பார்த்துட்டே இருக்கலாம்.
படம் சூப்பர் தலைவா, வேற லெவல் இருக்கு படம். எல்லாருமே குடும்பம்
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
அருமை.
சூப்பர், எங்க தம்பிங்க வச்சாங்க, அருமையா இருக்குது.
சரி, எல்லாரும் குடும்பத்தோட வந்து பார்க்கலாம்ல?
ஆமா, எல்லாமே வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு.
சரி, படம் எப்படி இருக்குங்க?
பார்க்க வேண்டிய நல்லா இருந்துச்சு. 3 நாள் கனவு நிறைவேறி இருக்குது.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. போக போக நல்லா இருக்கும், இன்னும் அருமையா இருக்கும்.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படங்க
சூப்பரா இருக்கு.
பாப்பா எப்படி இருக்கு படம்?
படம் சூப்பரா இருந்துச்சு. இதே வச்சு நிறைய படம் போடுங்க, நல்லா இருந்துச்சு.
அப்படியா? சரி சரி. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு அங்கிள். எங்க பெரியப்பா தான்.
அப்படியா? சூப்பர். நல்லா இருக்கு. படம் எப்படிங்க இருக்கு? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு ஐயா?
அருமை, நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சுப்பா, நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
படம் பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அக்கா, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா.
படம்
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
இயக்குனர் வெற்றி படம்.
இயக்குனர்
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?